இப்ப நம்ம திருப்பி சங்க காலத்துக்கு போயிட்டோமோன்னு பயமா இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்க நவீன சிலப்பதிகாரம் எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அன்னைக்காச்சும் சிலப்பதிகாரத்துல கோவலனுக்கு நீதி கேட்டு கண்ணகி தான் போனான். கோவலனுக்கு நீதி கேட்டு கண்ணகி போனதே தப்புன்னு பேசிட்டு இருக்கிற இந்த காலத்துல மாதவிகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளம் மாதிரி வர்றது எவ்வளவு ஆபத்து. ஹாய் லேடிஸ், ஆண்களை பொறுத்த அளவுக்கு கடவுள் தோன்றியதுக்கு அப்புறம் எல்லா பெண்களுமே அவங்களுக்கு மாதவிகள் தான். இதுல நான் மாதவியா தான் இருப்பேன்னு நீங்க தனியா சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ஆண்களை பொறுத்த வரைக்கும் படுக்கை அறையில் பெண்கள் வேசியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்ட தத்துவம். யாரு? கண்ணகியே வேசியா தான் இருக்கணுமாமா. அதாவது அவங்க ரூல்ஸ் படி கண்ணகியே வேசியா இருக்கணும்னா மாதவியோட நிலைமைய பத்தி யோசிச்சு பாருங்க. அந்த கண்ணகியவே தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சு வெறும் 100 வருஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ள திருப்பியும் நாங்க மாதவிகளாக தான் இருப்போம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்களே அக்கா. உங்களுக்கு எங்க அம்மா வயசு இருக்கும், அம்மானே கூப்பிட்டு பேசட்டா? உரிமையோட பேசுறதா நினைச்சுக்கோங்க. முதல்ல எங்க அம்மா பேசுறத கேளுங்க. எங்க அம்மா இப்படி பேசுனா நான் என்னதான் பண்றது? பெண்களை நல்வழிப்படுத்த வேண்டிய அம்மா பேசுனது எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா?
26 வருஷமா தளபதி லவ்வே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தளபதி மாதிரி ஒரு பர்சன்லாம் பார்க்க முடியாது. அவரை விமர்சனம் பண்றவங்களுக்கு நான் என்ன சொல்லணும்னா, ஆமா 26 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் அவரை. அதனால அதெல்லாம் எழுதிருக்கேன், நிறைய எழுதியிருக்கேன். இல்ல அதெல்லாம்
26 வருஷமா. எனக்கு 25 வயசு. அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படித்தானே? தாராளமா நீங்க அவரையே மேரேஜ் பண்ணிருக்கலாமேமா, ஏங்கம்மா பண்ண முடியல? இவ்வளவு சிறந்த காதலியே ஏன் விஜய் தவற விட்டுட்டாருன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. ஒருவேளை சங்கீதா அளவுக்கு உங்களுக்கு சம்பாத்தியம் இல்லையாமா? சரி, லவ் தானே, நீங்க மட்டுமா பண்ணிருப்பீங்க? அந்த டைம்ல விஜய லவ் பண்ணாத பிள்ளைங்க யாராவது இருந்திருப்பாங்களா? இதுல இந்த நாமக்கல் அம்மா மாதவி இன்னும் நான் கண்ணகியாதான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கேளுங்க, சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்கம்மா.
இல்ல இல்ல வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். நான் ஒரு லவ் பண்ணியிருக்கேன். இதை நான் அவங்க அப்பா கிட்டே சொல்லியிருக்கேன், எஸ் ஏ சந்திரா சார் கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் ஒரு தடவை மீட் பண்ணப்ப நான் உங்க பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஆமா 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 கண்டிப்பா. இதுல என்ன இருக்கு, அவர் மேல ஏன் ஆசைப்படக்கூடாதா?
ஆமாமா, உரிமை இருக்குமா உனக்கு, அம்புட்டு உரிமையும் இருக்கு. மாமனார நேர்ல பார்த்து நேருக்கு நேரா கேட்டவங்க தானே நீங்க. நேருக்கு நேர் வந்த விஜய பார்த்து என் துள்ளாத மனமும் துள்ளுச்சு, இந்த பூவே உனக்காகன்னு நான் விஜய லவ் பண்றேன், என் காதலுக்கு மரியாதை குடுறா மாமா அப்படின்னு நேருக்கு நேரா பேசியிருக்காங்க. எஸ் ஏ சந்திரசேகர் ஏன் அதுக்கு மரியாதை கொடுக்கலன்னு தெரியல. சரிங்க கண்ணகி மாதவி, நீங்க சொல்லுங்க.
எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், தளபதி லவ் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருக்கேன். சோ அவருக்கான மாற்றம் வந்து இதுதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் நல்லபடியா அரசியல்ல வருவாரு, அதுக்கான வாழ்த்துக்கள்.
என்னம்மா இப்போவுமா? அத நாங்களே பிறந்துட்டோமே. கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணா அது காதல்மா, இப்ப பண்ணா அதுக்கு பேரு கள்ளக்காதல்மா. நீங்க சொன்ன பூவே உனக்காக செடியில இருந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்புறம் பூக்காதே. கள்ளக்காதலம் மைக்ல வந்து சொல்ற அளவுக்கு மாதவிகளுக்கு தைரியம் வந்துச்சு, பரவாயில்ல தாங்க. இந்த தைரியம் எதுக்குன்னு தான் கேக்குறேன். இன்னும் பேசியிருக்காங்க. ஆமா பேசுங்கம்மா, பேசுங்க.
ரெண்டு இடத்துல சொல்லியிருக்காரு, ரெண்டு இடத்துல அவர் பாயிண்ட்னு அவனால எங்கேயுமே வர முடியாது. சீமான் மாதிரி ஒரு ஒரு எந்த ஒரு தகுதி இல்லாதவனும் அவன் தளபதி பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு எந்த தகுதியும் இல்லை.
ஓ, சீமானுக்கே தகுதி இல்ல யார பேசுறதுக்கு? உங்க கள்ளக்காதலனை பத்தி பேசுறதுக்கு. சரி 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 சரி, விஜயும் லவ் பண்ணாதான் அது டுவல் லவ் ஸ்டோரி, இது வந்து ஒன் சைட் லவ், அதுலயே இப்ப வந்து கள்ளக்காதல் ஆயிடுச்சு. ஐயோ, இதெல்லாம் நாங்க தப்புன்னு சொல்லல, நீங்க பேசலாம், உங்களுக்கு பிடிச்சவங்க ஓகே. ஆனா உங்க கள்ளக்காதலனை பத்தி பேசுறதுக்கு சீமானுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்களே, அதான் ஏன்னு கேக்குறேன். சீமானை விட தகுதியா இருக்கிறவர் தான் விஜய் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, உங்களோட கள்ளக்காதலனா இருந்துட்டா போதுமா? ஓ, இதுவே பெரிய தகுதியாமா? இது தெரியாம போச்சே. அடடடடா, பாத்தீங்களா நவீன காலத்து மாதவிகள் கலக்குறாங்கல்ல. கோவலனை விட கேவலமானவங்க தான் இந்த மாதவிகள் நினைக்கிறேன். இந்த மாதவிங்க அந்த மாதவிய சொல்லல. சரி, இன்னும் நீங்க எத்தனை மேல பேச போறீங்கன்னு தெரியல, மேல பேசுங்க.
அதே மாதிரி சனிக்கிழமை மட்டும் தான் வெளியே வர்றான்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் சனிக்கிழமை மட்டும் இல்ல, அவர் எந்த கிழமை வந்தாலும் அவனை பாக்கிறதுக்கு யாரும் வர போறது இல்ல. அவன் 200 ரூபாய் பின்னாடி இப்ப பணம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்கள மாதிரி ஆளுங்க தான் அவன் பின்னாடி போவாங்க. ஆனா என் தளபதி முன்னாடி காலையில இருந்து இப்படி சாப்பிடாம கொள்ளாம இந்த வெயிலையும் பொருட்படுத்தாம என்ன மாதிரி இருக்க நிறைய பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தளபதினு ஒரு மாற்றத்துக்காக தான் நாங்க வந்திருக்கோம். சோ
சனிக்கிழமை மட்டும் வரேன்னு சொன்னவன் இல்ல சொன்னவன் தான் அம்மா பேசியிருக்காங்க. சொன்னவன் தளபதியோட கால் தூசிக்கு சமமாக மாட்டார். இந்த தளபதிக்காக நாங்க காலையில இருந்து சாப்பிடாம கொள்ளாம வேலையெல்லாம் விட்டு போட்டு, பெத்த புள்ளைய பெட்டியில போட்டு பூட்டி போட்டு, கட்டின புருஷனை கட்டிலோட கட்டி வச்சுட்டு கள்ள காதலனை பார்க்க காலையில இருந்து தவமா தவம் இருக்கிறோன்னு அம்மா சுருக்கமா சொல்றாங்க. இவ்வளவு நேரம் நான் பேசுனதெல்லாம் உங்களோட கண்ணிய குறைவா பேசுறது அல்ல. இப்படியெல்லாம் நம்ம பேச வச்சிடக்கூடாது, யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கெல்லாம் கல்வி கொடுத்து படிச்சு மேல வந்தோம். தந்தை பெரியாரால கல்வி கிடைச்சு முன்னேறி வந்திருக்கிற நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு கள்ள காதலனுக்காக நடு ரோட்ல வந்து நின்னுட்டு இருக்கீங்க. சாப்பிடாம கொள்ளாம வேலை வெட்டி எல்லாம் விட்டு போட்டு எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்கன்னு கேட்டா, நான் 26 வருஷமா லவ் பண்றேன். நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் லவ் பண்றாங்க. அவர் யாரு தெரியுமா? கோகுலத்தில் கண்ணருங்க. நான் ராதை இல்ல, நாங்கள் அனைவரும் ராதைங்க. எங்களுடைய ஆகச்சிறந்த வேலை என்ன தெரியுமா? எங்களுடைய படிப்பை விட, எங்களுடைய பொறுப்புகளை விட கண்ணனுக்கு ராதையாக இருப்பதே சிறப்பு. இப்படி தாங்கம்மா இவ்வளவு நாளா நம்மள வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆண் சமூகம். இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, அதை பாத்தீங்களாமா நீங்க? இந்த கால் தூசிக்கு கூட வராதவங்க இருக்காங்களா, அந்த 200 ரூபா ஊப்பி என்னத்தான் சொன்னாங்க, என்னத்தான் சொன்னாங்க நம்ம? நான் அந்த 200 ரூபா ஊப்பிதாமா, அந்த 200 ரூபாக்காக தான் இந்த வீடியோவே போட்டுட்டு இருக்கேன், ஓகேவா? அந்த 200 ரூபாய் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணு ஜப்பான் மொழியில பேச தெரியுமா? ஜப்பான்ல போய் படிச்சுட்டு வந்துட்டு அந்த புள்ள அந்த பாஷையில பேசுறதுக்கு காரணம் எனக்கு அந்த 200 ரூபா கொடுத்தாங்கல்ல அவங்கதான். நான் விஜயோட அப்பா கிட்டே பேசிட்டேன், நான் விஜய லவ் பண்றேன் அப்படின்னு. அப்பா நீ எங்கேயும் தலை குனிஞ்சிட கூடாதுப்பா அப்படின்னு மொத மாச சம்பளத்தை கொண்டு வந்து அவங்க அப்பா கையில கொடுத்து சொல்ல ஒரு பொண்ணு. அதுக்கு அவர் தாங்க காரணம். யாரு? எனக்கு 200 ரூபா கொடுக்கறாருல, அப்ப நான் 200 ரூபா ஊப்பிதான்க்கா. அப்புறம் அக்கா எங்களுக்கெல்லாம் 200 ரூபா கொடுக்கறாருல, அவர் கால் தூசிக்கு கூட சமம் இல்லக்கா. யாரோடதுன்னு கேக்குறீங்களா? உங்க கள்ள காதலனோடதா. ஷோ தப்பா பேசுறேன் பாத்தீங்களா? உங்களோட காவிய காதலனோட கால் தூசிக்கு சமமாக மாட்டீங்கக்கா. அந்த காவிய காதலன் இந்த சமூகத்துக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு உங்க லவ்வரு அவரோட படம் ரிலீஸ் ஆகுறப்ப உங்க யாருக்குமே ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தது இல்ல தெரியுமா? அத முதல் நாள் முதல் ஷோ, அதாவது ஃபர்ஸ்ட் நைட், இது ஃபர்ஸ்ட் ஷோக்கு நீங்க போற மாதிரி இருந்தா டிக்கெட் விலை விட 5 மடங்கு கொடுக்கணும். மாதவிகள், நீங்க மாதவிகள் தானே, பட்டைய கிளப்பிட மாட்டீங்க. அன்புள்ள அம்மா, ஒரு மகளின் ஆசை வேண்டுகோள். இதுவரைக்கும் மாதவிகளாகத்தான் பெண்களை உருவாக்கிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா நாங்க கண்ணகியாக கூட இருக்க வேண்டாம், நாங்க பெண்களா இருக்கணும்னு ஒரு சமூகம் இப்ப முன்னேறி வந்துட்டு இருக்கோம். கல்வி, வேலை வாய்ப்பு, சம்பளம், சுயமரியாதைன்னு சமத்துவத்தை நோக்கி முன்னேறி போய்கிட்டு இருக்க எங்க கிட்ட வந்து எங்க அம்மா ஒரு கள்ளக்காதலனுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்றத கேட்கும் போது எங்களுக்கு அசிங்கமா இருக்குமா. அவன் உங்களை பார்க்க கூட வரலைங்கம்மா, கை கூட அசிச்சானான்னு தெரியாது, கடந்து போயிட்டான். எங்க அம்மா அங்க காத்துட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம 5 மணி நேரம் லேட்டா வந்தா. எங்க அம்மா அவனுக்காக எல்லா வேலை பொழப்பையும் விட்டுட்டு வெயில்ல வந்து நின்னுட்டு இருக்கிறப்ப அவன் ஏசி வண்டில சொகுசா வந்தான். ஏங்கம்மா உங்க புள்ள நாங்கெல்லாம் படிக்க கூடாதுன்னு ஒன்றிய அரசு அவ்வளவு திட்டங்கள் போட்டுட்டு இருக்குது. ஒரு நாள் இந்த மாதிரி நீங்க ரோட்ல வந்து நின்னு என் புள்ள படிக்கணும் அந்த சட்டம் வேண்டான்னு சொல்லவே இல்லையேம்மா. ஆனா உங்க கள்ள காதலனே பேசியிருக்காருங்கம்மா நீட்டுக்கு எதிரா, அப்பவும் ஏன் நீங்க ரோட்டுக்கு வரல? கள்ள காதலனுக்காக ரோட்ல இறங்குன மாதவியாகிய அம்மாவே, நமக்கு கோவலனும் வேண்டாம் கண்ணனும் வேண்டாம், நமக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கலாம். இல்ல நீ என்னுடைய இணை அப்படின்னு சொல்றவங்க கிட்ட பேசலாம். அது வரைக்கும் நம்ம படிக்கணுமா? படிக்கணும். பண்பு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஃபைனலா அம்மா ஏதோ சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க, சொல்லிட்டோம்.
26 வருஷமா நான் ஒருத்தி என்ன மாதிரி ஒருத்தி நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் ஒருத்தியே 1,00,000 பேருக்கு சமம் நான் சொல்லுவேன். சோ தளபதி பத்தி பேசுற யாருமே அவருடைய கால் தூசி கூட சமம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அது சீமானா இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சேர்ந்தவர்களாலும் சரி, திமுக இருந்தாலும் அதிமுக எந்த கட்சியை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அண்ணாமலை உட்பட என் தளபதி விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அவங்களை எல்லாத்துக்கும் சேர்த்தா நான் சொல்றேன், என் தளபதி விமர்சனத்துக்கு அவர்கள் யாருக்கும் அவருடைய கால் தூசி கூட அவர்கள் யாரும் சமம் இல்லை.
எங்க அம்மா ஒரு மாதவி அல்ல, 1,00,000 மாதவிக்கு சமம் அம்மா. எங்க அம்மா இந்த 26 வருஷம் இல்ல, இன்னும் 26 வருஷம் கூட லவ் பண்ணுவாங்களாமா. ஆனா எங்க அம்மாவோட கள்ளக்காதலன் காவிய காதலனை யாராவது எதிர்த்து பேசுனீங்கன்னா அவங்கெல்லாம் அவரோட கால் தூசுக்கு கூட சமம் இல்லையாமா. அம்மா, காதலனுக்காக பேசுறதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லா காதலன்களும் கோவலன்களும் தாமா. இங்க கள்ளக்காதலுக்கு வேண்டி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களேம்மா, ஒரே ஒரு முறை யோசிச்சு பாருங்களேன். என் காதலுக்காக எல்லாம் நீங்க பேச வேணாம், என் கல்விக்காக பேசுங்க. பேசுவீங்கன்னு நம்புறோம். பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும் சமத்துவத்திற்காக, என் அம்மாவின் சுயமரியாதைக்காக. நன்றி, வணக்கம்.